வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா இந்த ஓம் முருகா hotchips தான் வந்திருக்கோம். இது திருப்போரூர் மெயின் ரோட்டில் அந்த முருகன் கோயில் பக்கத்தில், அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த மெயின் ரோட்டில் இருக்குது. இன்னைக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, என்னென்ன ரெடியாக இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இது கேளம்பாக்கத்துலேருந்து வர்றது. இப்படியே வந்தீங்கன்னா இந்த கடை இருக்குது, ஓம் முருகா hotchips. அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா முருகர் கோயில்.
வணக்கம் சார், என் பேர் சுரேந்திரகுமார். நான் வந்து ஆக்சுவலி தருமபுரியிலேருந்து வந்து இங்கே கடை போட்டிருக்கேன். ஓம் முருகா hotchipsன்றது நம்ம கடை பேர். எங்கே இருக்குன்னா திருப்போரூரில் இருக்குது. திருப்போரூரில் நம்ம ஓம் முருகா hotchips எங்கே இருக்குன்னா, திருப்போரூரில் ஃபேமஸான முருகன் கோயில் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்கந்தா ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே நம்ம ஓம் முருகா hotchips இருக்குது. இங்கே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் கிடைக்கும் தரமாகவும் கிடைக்கும். இங்கே யூஸ் பண்ணுறது கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர் ஆயில் தான். வாங்க பார்க்கலாம். நம்ம இங்கே வந்து நாங்கள் வந்து இங்கேயே வந்து chips, முறுக்கு, மிக்சர்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ வந்து பக்கோடாவும் காலிஃப்ளவரும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான மசாலா அது எப்படி பண்ணுறது அதெல்லாம் இப்போ பார்க்கலாம். நம்ம நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இங்கேயே பண்ணுற chips, காரம், ஸ்வீட்டு, எல்லா வகையான முறுக்கு ஐட்டமும் எல்லா வகையான ஸ்வீட் ஐட்டங்களும் கிடைக்கும். அரிசி முறுக்கு, தேங்காய் பால் முறுக்கு, ஸ்பெஷல் முறுக்கு, மைதா தட்டை, தருமபுரி தட்டை, நார்மல் தட்டை, அதாவது மிக்சரில் பாம்பே மிக்சர்ஸு, கேரளா மிக்சர்ஸு, அவுல் மிக்சரு, அந்த மாதிரி புது புது வெரைட்டிஸான ஐட்டம் கிடைக்கும். நேந்திரம் chips இங்கேயே நம்ம பண்ணுறோம். அதுவும் வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் பண்ணுறோம். அதனால் வந்துட்டு இங்கே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே நம்ம கடைக்கு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ இந்த cauliflower pakoda வுக்கு உண்டான அந்த பச்சை மிளகாய் அதை இப்போ இந்த மாரி இடித்து இஞ்சி பூண்டு எல்லாமே இதில் ஸ்மாஷ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. cauliflower pakoda வுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. மிளகாய் இடிச்சிட்டாங்க, இப்போது இஞ்சி போடுறாங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சொல்லுவோம்ல, அதுக்கு உண்டான பேஸ்ட்டை இவங்க ராவாக கைட்டு ரெடி பண்ணுறாங்க. ரெடிமேடாக வர்றதை வாங்குறதில்ல, இவங்களே ரெடி பண்ணி போடுறாங்க. இஞ்சி அப்படி தோலை அப்படி சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அப்படி போட்டு இடிக்கிறாங்க. இது முடிஞ்சோடனே அடுத்தால வெள்ளைப்பூடு போடுவாங்க. எல்லாமே ஹேண்ட்மேட் தான், மெஷினே கிடையாது. இப்போ அதுக்கு தேவையான வெள்ளைப்பூடு அந்த தோலெல்லாம் உரித்து அந்த உள்ளே உள்ள அந்த வெள்ளைப்பூடு பல்லில் எடுக்கிறாங்க. இப்போ வெள்ளைப்பூடு போட்டாச்சு. இப்போ அந்த வெள்ளைப்பூடு போட்டு அதையும் சேர்த்து இடிக்கிறாங்க. இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகாய் மூணும் சேர்ந்த மிக்சர் இது. இப்போ அந்த மூணையும் அந்த மாரி இடித்து ரொம்ப பவுடராக பேஸ்ட் ஆக்காமல் அரை குறையாக அப்படி இடித்து தான் வச்சுருக்கிறாங்க.
அந்த வாசனை வரும், டேஸ்ட் வரும்.
இந்த வாசனை, அதான் அவங்க சொல்கிறாங்க என்னென்னா, அந்த வாசனை அப்போ தான் வருங்கிறதுக்காண்டி ரொம்ப பவுடராக இல்லை ரொம்ப பேஸ்டியாக ஆக்கலை அவங்க. இப்போ அந்த ஆயில் ஊற்றுறாங்க ஃப்ரெஷ்ஷாக. cauliflower pakoda வுக்கு உண்டான அந்த காலிஃப்ளவரை இந்த மாரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறாங்க, நல்லா வாஷ் பண்ணி. onion pakoda வுக்கு உண்டான வெங்காயத்தை நல்ல தோலை உரித்து இந்த மாரி சீவி வைக்கிறாங்க. இப்போ அதுக்கு உண்டான அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. போட இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட போகிறாங்க. வெங்காயத்துலேயே அந்த உப்பை சேர்த்துடுறாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு மேலே தான் நிற்கிறோம். இந்த இதான் முருகன் கோயில் போகிற வழி, இங்கே தான் இருக்குது. இப்போ அந்த இடித்து வச்சுருந்த அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா அதெல்லாம் இப்போ இதில் போடுறாங்க. இப்போ தேவையான கருவேப்பிலை அதில் போடுறாங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த இது இப்போ ஆனியன் அந்த இடித்து வச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் எல்லாம் போட்டு கொஞ்சம் தேவையான உப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு onion pakoda வுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு onion pakoda போட போகிறாங்க. இப்போ அந்த onion pakoda வுக்கு உண்டான கடலை மாவு அதில் போடுறாங்க. வியூவர்ஸ் பாருங்கள், அதில் இன்னும் தண்ணியே சேர்க்கலை. ஏன்னா அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் இருக்கும். அதில் கார்ன்ஃப்ளவர் போடுறாங்க கொஞ்சம் லைட்டாக, அரிசி மாவு கொஞ்சம் போடுறாங்க, ரைஸ் ஃப்ளவர் கொஞ்சம். இப்போ அவங்களே ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசாலா பவுடர் கொஞ்சம் போடுறாங்க. அதை அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய ஒரு பத்து பன்னெண்டு வகை ஸ்பைசஸை போட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறாங்க. வெங்காய பக்கோடா ரெடி ஆகிட்டு இருக்கு. onion pakoda ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு.
அதோட கன்சிஸ்டன்சி எப்படி வருது பாருங்கள். ரோட்டு மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் டிராஃபிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், சவுண்டு. அந்த கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு கூட கொஞ்சம் கடலை மாவு சேர்க்குறாங்க. இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கருவேப்பிலை போடுறாங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் அதில் ஒரு சின்ன பார்ட் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி தெளிக்கிறாங்க. அதுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வரணும், அந்த பவுடர் மாவு ஃப்ளவர்ஸ் எல்லாம் அந்த பாண்டிங் நல்லா இருக்கணும்னு இப்போ அப்படியே போடுறாங்க. onion pakoda ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா இப்போ ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுறாங்க. இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எல்லாமே ஃபுல்லாக உள்ளே போட்டாச்சு. இப்போ onion pakoda நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு, டீப் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு ஆயிலில். பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுற வியூவர்ஸ் எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். தீயை இப்போ கொஞ்சம் கூட்டி விடுறாங்க. onion pakoda ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த காலிஃப்ளவர் பக்கோடாக்கு உண்டான காலிஃப்ளவர் வெட்டி வச்சதை நல்லா திருப்பி ஒரு தடவை வாஷ் பண்ணுறாங்க. onion pakoda நல்லா ஃப்ரை ஆகி இப்போ பாருங்கள், கலர் நல்லா ப்ரௌனாக நல்லா கிறிஸ்பி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் அதில் மிளகா, பச்சை மிளகா போடுறாங்க. இப்போ இவ்வளோ நல்லா கொதிச்சு வரையில கூட கொஞ்சம் கருவேப்பிலை போடுறாங்க. அதில் நல்ல கிறிஸ்பி அந்த ஆயிலில் அந்த கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆனால் அது ஒரு டேஸ்டே தனி வியூவர்ஸ். ஃபஸ்ட் இதை எடுக்கிறாங்கன்னா ஆஹா எடுத்து இந்த ஆயிலில் போடுறாங்க. ஆயிலில் ஃபில்டர் அதுக்காக வேண்டி இதில் போடுறாங்க. பாருங்க வியூவர்ஸ் எப்படி இருக்குன்னு onion pakoda. அந்த ஆயில் கொஞ்சம் நல்லா ஃபில்டர் ஆன உடனே நல்லா கிறிஸ்பியாக பக்கோடா டேஸ்டியாக இங்கே வந்து சாப்பிட்லாம் வியூவர்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.
A few moments later.
இப்போ cauliflower pakoda ரெடி ஆகுது. அதுக்கு வெட்டி வச்ச காலிஃப்ளவரில் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இடித்து வச்சதை போடுறாங்க. இதுக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் லைட்டாக போடுறாங்க, ரொம்ப இல்லை. அடுத்து கருவேப்பிலை போடுறாங்க. இப்போ அவங்களோட சீக்ரெட் அந்த மசாலா ஸ்பைசி பவுடர் போடுறாங்க. இதில் ஒரு பன்னெண்டு வகை ஸ்பைசஸை போட்டு அரைச்சி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அது பதினாறு வகைன்னு சொல்கிறாங்க.
பதினாறு வகை.
இப்போ அதைத்தான் அந்த இதில் போடுறாங்க காலிஃப்ளவர் பக்கோடாக்கு. இப்போ கொஞ்சம் கடலை மாவு சேர்க்குறாங்க, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறாங்க. கடலை மாவு, சோள மாவு, அரிசி மாவு மூணுமே இதில் சேர்க்குறாங்க. ப்ளஸ் அவங்களோட அந்த ஸ்பைசஸ் பவுடர், அந்த மசாலா பவுடர் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்காங்க. இதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து விடுறாங்க. அதில் லைட்டாக அந்த பவுடரெல்லாம் அதில் நல்லா பாண்டிங் வரணுங்கிறதுக்காண்டி இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. cauliflower pakoda ரெடி ஆகிட்டு இருக்கு வியூவர்ஸ். வியூவர்ஸ் பாருங்கள், அது எல்லாம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கு பாருங்கள். காலிஃப்ளவர் பக்கோடாக்கு உண்டான அந்த ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கு பாருங்கள்.
இப்போ அந்த காலிஃப்ளவர் மிக்சரை இப்போது ஆயிலில் அப்படியே ஃப்ரை பண்ணுறாங்க. எடுத்து ஃபுல்லாக இப்போ ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு போடுறாங்க. cauliflower pakoda ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு, டீப் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க cauliflower pakoda ஃபுல்லாகவே இதில் போட்டிருக்காங்க. onion pakoda எடுத்தது இந்த ஆயில் ட்ரை ஆகிட்டு இருக்கு. இப்போ இங்கே cauliflower pakoda ரெடி ஆகிட்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இது
வியூவர்ஸ், இந்த cauliflower pakoda இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்க்கறதுக்கு ப்ரிப்பரேஷன் மெத்தடு மோரார்ல சிமிலராக இருக்கும், எல்லாரும் பண்ணுற மாதிரி தான். ஆனால் அந்த டேஸ்ட்டு, அந்த மசாலா அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு பதினாலு பதினாறு ஸ்பைசஸை போட்டு ரெடி பண்ணுற அந்த மசாலால தான் அந்த கீயே இருக்குது. அந்த டேஸ்ட்டு அந்த மசாலாவால் தான் வித்தியாசப்படுது ஒவ்வொரு கடைக்கும். இப்போ அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகா ரெண்டும் போடுறாங்க காலிஃப்ளவர் பக்கோடாக்கு. பச்சை மிளகா போடுறாங்க, கருவேப்பிலை போடுறாங்க, முழு பச்சை மிளகா அப்படியே போடுறாங்க. அவர் தான் கடை ஓனர் கம் மாஸ்டரு, அவரே எல்லாம் பண்ணுறாரு. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது எடுத்து அவ்வளோதான், cauliflower pakoda ரெடி. நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
A few minutes later.
Viewers பாருங்கள், அடுத்தால இப்போது samosa போட போகிறாங்க. வெஜிடபிள் samosa, onion samosa. இதில் ஆனியனு, கேரட்டு, சின்ன சின்ன உருளைக்கிழங்கு பீசஸ்ஸு, மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து உள்ளே வச்சு மடித்து samosa ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து குட்டி samosa. samosa இப்போ டீப் ஃப்ரை பண்ண போகிறாங்க. நல்லா எல்லாம் ரெடி பண்ணி மடித்து வச்சுருக்காங்க. இப்போ அப்படியே கரண்டியோட உள்ளே வைக்கிறாங்க. ஏன்னா samosa க்கு வந்து ஓவர் ஹீட் இருக்கக்கூடாது, பதமான ஹீட்டில் வச்சு தான் samosa பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கார வகைகள் எல்லாமே கிடைக்குது வியூவர்ஸ். இதில் பாருங்கள் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இப்போ போட்ட இந்த cauliflower pakoda, onion pakoda இங்கே சேல்ஸுக்கு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா sweets பாக்கெட்ஸ், இந்த பொடி பொடி பாக்கெட்ஸு, டிஃப்ரெண்ட் sweets நிறைய இருக்குது. நீங்கள் coin chocolate பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு தகுந்தையானது. இந்த பாருங்கள் coin chocolate. இது போக கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருக்காங்க. Biscuits, chips, தட்டை, பாப்கார்னு, ஆரஞ்சு மிட்டாய் சின்ன இது பாக்கெட்டில் பார்க்கலாம் நீங்கள். காரச்சேவு, சீவல், முறுக்கில் பல வெரைட்டி வச்சுருக்காங்க. samosa நல்ல டீப் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு பாருங்கள் வியூவர்ஸ். குட்டி samosa நல்ல டீப் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இதுலேயும் பாருங்கள் பச்சை மிளகா போடுறாங்க. ஏன்னா samosa சாப்பிட்றவங்க பச்சை மிளகா கொஞ்சம் காரத்துக்கு வேணால் கடிச்சிக்கலான்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல கான்செப்டாக இருக்குது. குட்டி samosa வித் பச்சை மிளகா ஆயிலில் ஃப்ரை பண்ணது. samosa ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க வியூவர்ஸ். samosa ரெடி ஆயிடுச்சு பாருங்க வியூவர்ஸ். நல்ல கிறிஸ்பி samosa வியூவர்ஸ். பாருங்க, இங்கே எல்லா வகை காரம், மிச்சரு, ஓமப்பொடி, முறுக்கு, கைச்சுத்து முறுக்கு, தட்டை, பிஸ்கட்டு எல்லாமே கிடைக்குது வியூவர்ஸ். பாருங்க, ஒரு ஃபுல் வியூ காட்டுற கடையை. தம்பி தான் இங்கே சேல்ஸில் இருக்காப்புல. இது போக sweets, chocolates எல்லாமே இருக்குது. ஃபோன்பே, கூகுள் பேயில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். sweets பாருங்கள், எல்லாமே இருக்குது. மில்க் ஸ்வீட் இருக்குது, laddu இருக்குது, பாதுஷா இருக்குது. பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே நிறைய கலர்ஃபுல்லாக இருக்குது. நேந்திரம் பழம் chips இருக்குது, நீங்கள் பார்க்கலாங்க. இது போக இங்கே பாக்கெட்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. இருட்டுக்கடை halwa இருக்குது. திருநெல்வேலி இருட்டுக்கடை halwa வேணா அங்கே வாங்கிடலாம் இருக்குது. sweets பாக்கெட்ஸ் இருக்குது, அதிரசம் இருக்குது, தேன் மிட்டாய் இந்த மாரி இதெல்லாம் இருக்குது. cakes இருக்குது, சாக்லேட் இருக்குது. வியூவர்ஸ் பார்க்கலாம். நீங்கள் ஃபோன்பே, கூகுள் பேயில் பே பண்ணிக்கலாம். எல்லாமே வச்சுருக்காங்க. கடை இப்படி தான் இருக்குது. இவங்க தான் ஓனரு. கடை இவ்வளோ பெரிய கடை. இந்த சைடு போக இங்கேயும் நிறைய வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நைன்டிஸ் கிட்ஸுக்கு உண்டான அந்த சின்ன சின்ன மிட்டாய்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். பென்சில் மிட்டாய், ஐஸ்கிரீம் மிட்டாய், சவு மிட்டாய், கலர் கலராக அந்த வாட்ச்லாம் அந்த காலத்தில் பண்ணுவாங்க. இது அந்த பம்பரை மாரி சுற்றுறது எல்லாமே இங்கே கிடைக்குது வியூவர்ஸ். நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வைஸ் இது வைஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். சிப்ஸ்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்கள் வியூவர்ஸ். பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ போட்ட cauliflower pakoda, இப்போ போட்ட onion pakoda, இப்போ போட்ட அந்த சின்ன samosa பாருங்கள். மிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு எப்படி இருக்கு பாருங்க. மேடம், உங்க பேர் சொல்லுங்க மேடம்.
மிதா, திருப்போரூர்லேருந்து வரேன்.
எங்கேருந்து வரீங்க?
samosa, chips எல்லாமே சாப்பிட்டோம். சூடாக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
இங்க வேற கேக்கு sweets வச்சிருக்காங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ கேக், halwa ஐட்டம்ஸ் இருக்குது, பால்கோவா இருக்குது, எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது.
உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
குழந்தைங்களுக்குரிய ஐட்டம்ஸ் கூட இருக்குது. சாப்பிட நல்லா இருக்குது டேஸ்ட்டாக.
ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம ஏதாவது ஒரு உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஃபெஸ்டிவல் ஆகட்டும், ஏதாவது கெட் டுகெதர் ஆகட்டும், நம்மக்கிட்ட பல்காக ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்பியாக செஞ்சு தரேன். உங்களுக்காகவே எல்லாமே கம்மி ரேட்லேயும் பண்ணி தரேன். அண்டு நாங்கள் வந்து பாம் ஆயில் யூஸ் பண்ணுறது கிடையாது, ஒன்லி சன்ஃப்ளவர் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் உங்கள் ஹெல்த்துக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லாமே அருமையாக இருக்கும் டேஸ்ட் நம்மக்கிட்ட. கண்டிப்பாக பல்க் ஆர்டர் கொடுங்க. என் நம்பர் எடுத்து கான்டாக்ட் நம்பர் எடுத்துக்கோங்க, seven eight six eight zero eight one zero nine one. கண்டிப்பாக நான் நல்லா பண்ணித்தரேன்.